நாளைக்கு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், அது உங்களுக்கு கிடைக்கலனாலும் அந்த வீடியோவை பார்த்து முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இதை காண்கின்ற உங்களுக்கும் கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல இறைவர்கள் அனைவருக்கும் கிடைத்திடவும் எனக்கு கிடைத்திடவும் எல்லாம் வல்ல பிரார்த்திக்கிறேன். ஓம் ஸ்ரீ குபேர கணபதியே போற்றி. ஓம் அவுகிலி சவுலி காயமணி கரிமுன்ன நிலைமை சமதமன்னா அடியும் மீது அமர்ந்த அல்வா வாசுவாங்க. நேராக சப்ஜெக்ட் போயிடலாம். உங்களை அதிகமாக நேரத்தை வேஸ்ட்டு பண்ணாமல் இப்போ நேராக சப்ஜெக்ட் போயிடலாம். நாளைக்கு குரோதி வருடம் பங்குனி இருபத்தொன்று நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சப்தமி திதி எட்டு பதிமூணு இரவு முடிய. நட்சத்திரம் திருவாதிரை. மறுநாள் அஞ்சு இருபது வரல இருக்கு. சித்த யோகம். ராகு காலம் பத்து நாற்பத்தி நாலுலேருந்து பன்னெண்டு பதினேழு வரலாம். யமகண்டம் மூணு இருபத்தி மூணுலேருந்து நாலு ஐம்பத்தாறு வரலாம். சுப ஹோரைகள் சுப ஹோரைகள் வந்து காலைல ஆறு ஆறு மணில வச்சுக்கலாம். ஆறு மணிலேருந்து ஒம்பது ஒம்பது வரல இருக்குது, ஒம்பதரை வரல இருக்குது. அப்புறம் வந்து ஒரு மணிலேருந்து ஒன்று நாற்பது ஒன்றே முக்கால் வரல இருக்குது. பிற்பகல் அஞ்சு ஒம்பதுலேருந்து ஆறு ஒம்பது வரல இருக்குது. இரவு எட்டு ஒம்பதுலேருந்து ஒம்பது ஒம்பது வரல இருக்குது. நாளைக்கு சுப தினம். நிறையா இடத்துல விசேஷங்கள், நிறைய கும்பாபிஷேகம். இங்கே கூட கீழே காசாக்குடி சீதலாதேவி மாரியம்மன் கோயிலில் நாளைக்கு கும்பாபிஷேகம். உத்தரகோசமங்கை கும்பாபிஷேகம். எம்பெருமான் ஈசன் குடியிருந்த உருவாக்கிய இடம். தேவார திருவாடல் அனைவரும் எல்லாருமே பாடியிருக்காங்க. உத்தரகோசமங்கை அந்த பேச்சை கே அந்த பேரை கேட்டாலே நமக்கு தன்னை அறியா, இனம் அறியா, உடல் அறியா ஆன்மா வெளியில் வருங்கிறது நீங்கள் அதை பார்த்தாலே தெரியும். எல்லாம் வல்ல இறைகள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டிய நாளைக்கு என்னென்ன செய்யலாம், நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. நாளைக்கு நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆப்ரேஷன் செய்து குழம்பு குழந்தை பெறுவதற்கு வெள்ளிக்கிழமை திருவாதிரை நட்சத்திரம் ஒன்று டு ரெண்டு. அப்புறம் வந்து கணபதி ஹோமம். கணபதி ஹோமத்துக்கு சிறப்பான நாள் ஏப்ரல் இருபத்தி ஒன்று. காது குத்துறதுக்கு சிறப்பான நாள். ஆகாஷ் ராமிலி சொல்லுங்க.
வி சலாம் முருகன் புரியலப்பா, என்னது தெரியல. சரி ரைட்டு, பார்த்துக்குவோம். பங்குனி இருபத்தி ஒன்று காது குத்த வெள்ளிக்கிழமை காலைல எட்டு டு ஒம்பது சிறப்பான நேரம். நாளைக்கு சுபம் சுபமான நாள். கணபதி ஹோமம் எல்லாம் பண்ணுறதுக்கு நாளைக்கு நிறைய இடத்துல கும்பாபிஷேகம். எல்லா வல்ல இறையர்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்று இங்கே கும்பாபிஷேகம் ஆனதுனால காணொலி வந்து அங்கே யாகசாலையில் பாட்டு ஓடிட்டுருக்கு. அதனால் அவங்க வந்து தேவாரம் வாசிச்சுட்டு இருக்காங்க, திருவாசகம் வாசிச்சிருக்காங்க. நான் இன்றைக்கி தேவாரம் என்ன போட்டிருக்கேன்னா, திரு நட்சத்திரத்தில் வெளியாகும் திருப்புள்ளிருக்கு வேலூர் என்ற ஊரில் தேவாரம் இப்போ சொல்லியிருக்கேன். தேவாரத்தை நீங்கள் கேளுங்க. பரவாயில்லையே பரவாயில்லையே இப்போ
நமச்சிவாயவே கற்றுணை பூட்டியோர் கடல் நீர்
சாங்ஸு live பண்ணுறீங்க, சாமி கூட live பண்ணுறேன்.
நற்றுணை
உண்மைதான், எல்லாம் வல்ல இறைவனோடு தான். எல்லாமே நம்ம கையில் எதுவுமே கிடையாது.
ஆயவே
கிருஷ்ணன் முருகன்
இருள் கேடோல்லகது
எல்லாம் வல்ல இறைவனருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். நாளையிலேருந்து மேசராசிக்கு சிறப்பான நாள் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். தமிழ் புத்தாண்டு பலனில் இப்போ சனி பெயர்ச்சி பலனை சொல்லிடுச்சது. ரெண்டாம் தேதி ஆரம்பிக்கிறது. அது சில காரணங்களால் லேட் ஆகிட்டுருக்கு. நாளைக்கு சிரமம் தான். ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்தா பதினாலாம் தேதி பதினஞ்சாம் தேதி கரெக்டாக தமிழ் புத்தாண்டு வரதுக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவர்கள் கிடைக்கட்டும். ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவ சிவ. நம்ம இவ்வளோ பேர், எவ்வளோ கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. அதுலேயும் நீங்கள் பங்கெடுத்து நீங்கள் எனங்களுக்காக எனக்காக பங்கெடுத்துட்டதுக்கு உங்களுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எதுவுமே வந்து சின்ன விஷயம் கிடையாது. எல்லாம் இறைவனருள். இறைவனருள் இல்லைன்னா இந்த அளவுக்கு உங்களையும் நான் சந்திச்சிருக்க முடியாது. அது ஐயா வணக்கம் ஐயா. கார்த்திக் கார்த்திக் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.
எந்த live ப்ரோக்ராம் இருந்தாலும் நீங்கள் வந்துடுவீங்க. எல்லாம் வல்ல இறையருள் கண்டிப்பாக நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாரும் இந்த நன்றி. கிருஷ்ணன் முருகன் அண்ணா ஐயா, ஆமாம் ஐயா, சாப்பிட்டு அதுக்கெல்லாம் இப்போ இது வந்து நம்ம சாப்பிட்றதுக்கெல்லாம் அதெல்லாம் நேரம் கிடையாது. நம்ம வந்து காலையில் ஏஞ்சோம்னா அதுக்கு உண்டான பணி, இறை பணியை பார்த்துட்டு அடுத்து என் பணியை பார்த்துட்டு அடுத்து இறைப்பணி, இது வந்து பத்து பதினொன்று மணி ஆகிடும். அது இறைவனோட அனுக்கிரகத்தை கொஞ்சம் எல்லாமே கரெக்ட் பண்ணி முடிக்கிறதுக்கு. ஏன்னா பாதி நேரம் ஒதுக்குறதே இறைவனுக்காக தான். இது கெங்கி எந்த சவுரு சாமி? நான் காரைக்காலுங்க ஐயா. ஐயா இப்போ அருள்வாக்கு சொல்கிறீங்களா? அருள்வாக்கு என்ன சொல்லணும் சொல்லுங்கள். இறைவன் என்ன உத்தரவிடுறாரோ அதை சொல்கிறேன். இறைவனோட அருள்வாக்கு கண்டிப்பாக நிச்சயம் உங்களுக்கு உண்டும். ஐயா அருள்வாக்குங்கிறது ஒரு பக்கம், நீங்களே ஒரு நீங்கள் இறைவனை வழிபட்டால் உங்களுக்கு அருள்வாக்கு தானாக தேடி வரும். நானும் உங்களை மாதிரி ஒரு தொண்டன் தான். என்ன இறை பணியில் கொஞ்சம் என்னை அர்ப்பணிச்சுக்கிட்டேன், அதுதான், வேற ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. குறிப்பிட்ட ஸ்டேஜ் வந்து ஒரு குறிப்பிட்ட வயசானோ கொஞ்சம் அனுபவங்களே உங்களை வந்து எல்லாம் வல்ல இறையருள் கண்டிப்பாக உங்களை அந்த பொருட்டு கொண்டாந்துருவார். அதுக்காக தான் வந்து சில பேர் நினச்சிட்டு இருப்பாங்க, சின்ன வயசுலேயே அடியாராடுறோம், அப்படி அப்படி சாதிக்கணும், இப்படி சாதிக்கணும், மந்திரம் கற்றுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து ரொம்ப ரொம்ப தவறு. ஒரு அனுபவங்கள் வந்து வாழ்க்கையாக மாறி அதுக்கப்புறமா தான் இறைவனோட சரணாகதி அடையணும். இறைவனோட சரணாகதி அடைஞ்ச பிறகு தான் நீங்கள் அந்த முழுமையாக உங்களை உணர முடியும். உங்களை உணர்ந்துட்டாலே நீங்கள் எல்லாத்தையுமே சாதிச்ச மாதிரி. நீ காலைல கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், சனி பகவான் வரல, ஒன்றும் கிடையாது. நம்ம ஒவ்வொரு செயல்கள் நம்முடைய மனசுக்கு என்ன தோணுதோ அதை சிறப்பாக நல்லதாக செய்யும், நல்லதே முடியும்னு நினச்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே நல்லதே நடக்கும். அது நானும் உங்கள் வர வயசில் சின்ன வயசில் அது மாதிரி அவசரப்பட்டு ஓவர் டெப்ரெஷன் ஆகி ஒரு இது இருந்தேன். ஆனால் அப்போல்லாம் ஒன்றும் தெரியல. உடம்பு போனது, மனசு போனது, எல்லாமே அப்போ கஷ்டப்பட்டு எல்லாமே போயிட்டு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. எல்லாத்தையும் இறைவன் மேலே பாரத்தை போட்டு நான் என் பாட்டு செயல்பட்டு இருக்கேன். எல்லாமே சிறப்பாக அமையுது. எல்லாமே எல்லாருக்கும் சிறப்பாக அமையணும் வேண்டிக் கொண்டு உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நாளைக்கு எட்டு மணிக்கு வரேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.